வணக்கம் அன்பர்களே. இன்று நாம் பார்க்கப் போகும் கதை ஒரு சாதாரண பிறவியின் கதை அல்ல. இது தைரியத்தின் சிலையாய், தன்னலமற்ற தியாகத்தின் வடிவமாய் பிறந்த ஒரு மாபெரும் ஆன்மாவின் வரலாறு. அவனது பிறப்பே தெய்வீகமானது. தந்தையின்றி உண்டான ஒளியின் பிள்ளை, தன்னிச்சையாய் பிறந்த ஒரு மைந்தனின் வரலாறு. அந்த பிள்ளை ஒருநாள் போர்க்களத்தில் சூரியனை மிஞ்சும் ஒளியுடன் எதிரிகளை தீண்டியது. அவன்தான் கர்ணன். அடியேன் கர்ணனின் பிறப்பையும் அவனுக்குள் புதைந்திருக்கும் அந்த தீர்க்கமான வரலாற்றையும் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். குந்திபோசர் அரண்மனையில் எழிலும் வனப்புமாக வளர்ந்த பிரதை வளர்பிறை சந்திரனின் ஒளி போல் மெதுவாக விரிந்து முழுமையடைந்தாள். இளமயிலின் நெகிழும் நடையோடு சிரித்துக் களித்தாள் அவள். அந்த இனிய இளமை காலத்தில் தவசக்தியால் புகழ்பெற்ற துர்வாச முனிவர் குந்திபோசரின் அரண்மனைக்கு வருகை தந்தார். முனிவர் வந்தவுடன் தனது விளையாட்டுகள் அனைத்தையும் நிறுத்திவிட்டு அவருக்கு பணிவிடையாற்ற தயாரானாள் பிரதை. இவர் இங்கே தங்கியிருக்கும் வரை அவருக்கேற்ப பணிகளை நீயே செய்ய வேண்டும். இது உனக்கு பல நன்மைகளைத் தரும் என்று அவளின் தந்தை அறிவித்தார். பிரதை அம்மானையாடல், மலர் கொய்தல் போன்ற விளையாட்டுகளையெல்லாம் விட்டுவிட்டு முழு நேரமும் முனிவருக்கு பணிவிடை செய்யத் தொடங்கினாள். சினக்கேசரான துர்வாசரும் அவளது பணிவிடையின் தூய்மையால் நெகிழ்ந்து ஓராண்டு காலம் சினமின்றி தங்கி மகிழ்ந்தார். அந்த ஓராண்டின் முடிவில் மகிழ்ச்சியடைந்த முனிவர் பிரதைக்கு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை வழங்கினார். இந்த மந்திரத்தை கூறும்போது நீ நினைக்கும் எந்த தேவரும் தோன்றி தங்கள் அருளால் உனக்கு ஒரு மைந்தனை அருள்வார்கள். அந்த மைந்தன் அவரைப் போலவே அழகும் ஆற்றலுமுடையவனாக இருப்பான் என்றார். பிரதை அந்த வரத்தை நன்றியோடு ஏற்றுக்கொண்டாள். மந்திரமும் மகிழ்வும் கலந்த ஓரிரவு. ஒரு நாளிரவு நிலா ஒளியில் பிரதை தனக்கே உரித்தான அமைதியோடு அமர்ந்திருந்தாள். தென்றல் வருடும் அந்த ஒளிமயமான இரவில் அவளது மனம் புதுமையாய் ஆனந்தத்தில் திளைத்தது. அந்த உணர்வு ஏன் வந்தது என்பது கூட அவளுக்குத் தெரியவில்லை. துர்வாசர் கூறிய மந்திரம் மனதில் எழுந்தது. அதை ஒருமுறையாவது பயன்படுத்தி பார்க்க வேண்டும் என்ற ஆவல் ஊட்டமடைந்தது. அவள் சூரியனின் பெயரைச் சொல்லி மந்திரத்தை உச்சரித்தாள். உடனே கதிரவன் அவள் முன் தோன்றினான். செம்பொன்னின் ஒளியில் கண்கள் கூசும் தோற்றம், ஒளிரும் கவசக் குண்டலங்கள், வெயிலைப் போல பிரகாசிக்கும் முகம். பிரதை மௌனமான அதிர்வுடன் பார்த்தாள். உன் அழகு எனக்கு மயக்கமூட்டுகிறது, என் அருகே வா என்றவாறே கதிரவன் அவளை அணுகினார். அஞ்சி நடுங்கிய பிரதை, ஐயோ, நான் கன்னிப்பெண், தயவு செய்து என்னைத் தொடாதீர்கள், இது அறமா என்றாள். கதிரவனின் முகம் உடனே மாறி சிவந்தது. என்னை அழைத்தே வைத்துவிட்டு இப்போது என் வரவை இழிவாக்குகிறாயா? உன் குலத்துக்கு என்ன நடக்கும் என்பதை யோசித்தாயா என்றார். ஆனால் பிறகு சாந்தமடைந்தார். பத்மினி, உனக்கு தீமை ஏற்படாது. உன் விருப்பத்திற்கு எதிராக எதுவும் நடக்காது. நான் நீ பெற்றதை கூறாமலேயே உனக்கு கன்னிமையை மீண்டும் அளித்து விடுவேன் என்றார்.
அவளது இடக்கண் துடித்தது. நன்மை என்னும் நிமித்தமென அவள் மெதுவாக தலையசைத்தாள். சந்திரன் மேகங்களுக்குள் மறைந்து விட்டான். சில நிமிடங்களில் கதிரவன் பிரதையை மகிழ்வித்து அவளுக்கு மீண்டும் கன்னிமையை அளித்து மறைந்து விட்டான். தொடர்ந்து குந்தியின் வயிற்றில் கர்ணன் உருவானான். சூரியனின் மகனாக, செவிகளில் கவசக் குண்டலங்களுடன், பரிசுத்தமான ஈகையின் ஒளியோடு பிறந்தான். உலகின் பழி, சமூகத்தின் பாரம் என்பவற்றை கவனித்து குந்தி அந்த குழந்தையை ஒரு பேழையில் வைத்து கங்கை நதியில் அனுப்பினாள். அதிரதன் தேர்ப்பாகனும் அவரது மனைவி ராதையும் குழந்தையை பெற்றுக்கொண்டு கர்ணனைத் தம் புதல்வனாக வளர்த்தனர். இதுதான் குந்தியின் பரிசுத்தமான மறைந்திருக்க வேண்டிய இளமைக் கதை.